ஹாய் நண்பா நண்பீஸ். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ், பென்ஷனருக்கான இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் விஷயமா 10 முக்கியமான கைட்லைன்ஸ் தமிழ்நாடு அரசு குடுத்துருக்காங்க. அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். மிஸ் பண்ணாம, ஸ்கிப் பண்ணாம வீடியோ ஃபுல்லா பாருங்க. களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஜனவரி 1, 2025 முதல் ஃபுல் பயன்பாட்டுக்கு வர இருக்கு. முழு பயன்பாட்டுக்கு வர இருக்கு. இந்த அப்ளிகேஷன யூஸ் பண்ணி தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சம்மந்தப்பட்ட நிறைய சர்வீஸ், நிறைய விஷயம் நீங்க பண்ணியாகணும். ஸோ அதெல்லாம் என்னன்ட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இது விஷயமா ஒரு கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு முக்கியமான செயல்முறைகள் குடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு விஷயம், அந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷன் விஷயமா கண்டிப்பா எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸு, பென்ஷனருக்கு பயிற்சி குடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுவரைக்கும் எந்தெந்த மாவட்டங்கள் பயிற்சி பெற்றிருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்தில பயிற்சி பெறல, இது விஷயமா தகவல்லாம் உடனே அனுப்ப சொல்லியிருக்காங்க. 2வது விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸு எல்லா லெவல் ஊழியர்களாகட்டும் கண்டிப்பா இந்த மொபைல் அப்ளிகேஷன் 100% பார்த்தீங்கன்னா, டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா நீங்க லீவ் அப்ளை பண்றது, அதுக்கப்புறம் பென்ஷன் பெனிஃபிட்ஸ் ஆகட்டும், கோரிக்கையாகட்டும், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் விஷயமா கருத்துக்கள் அனுப்ப, எல்லா வகையான முன்பணம் பெறத்துக்காகட்டும், அப்புறம் பே ஸ்லிப் டவுன்லோட் பண்ண, இது போல நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பா இந்த மொபைல் அப்ளிகேஷன் 100% யூஸ் பண்ணியாகணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 3வது விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கண்டிப்பா இந்த மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நீங்க பே ஸ்லிப் வந்து டவுன்லோட் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து 100% பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் அப்ளிகேஷன் யூஸ் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கு. இது விஷயமான ப்ராப்பரான கைட்லைன்ஸ் ஆகட்டும், ப்ராப்பரா மானிட்டர் பண்ண சொல்லி சம்பள கணக்கு அலுவலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. 4வது விஷயம் வந்து ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு, பண்டிகை முன்பண விஷயமா இந்த மொபைல் அப்ளிகேஷன் மூலமா தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணும். பொங்கலுக்கு அட்வான்ஸ் ஆகட்டும், இல்ல தீபாவளிக்கு அட்வான்ஸ் ஆகட்டும், இல்ல ஏதாவது ஃபெஸ்டிவல் அட்வான்ஸு, இல்ல ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் அட்வான்ஸு, இது மாதிரி நிறைய விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அனைத்து வகையான விடுப்புகளுக்கு இந்த அப்ளிகேஷன் மூலமா தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணும். எல்லா லீவுக்கும் casual leave, earned leave, paid leave, medical leave, இது மாதிரி எல்லா லீவுக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணும். 6வது விஷயம், எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா, இந்த அப்ளிகேஷன் மூலமா தான் ஆன்லைன்ல உங்க லீவ் அப்டேட் பண்ணி ஆகணும்னு சொல்றாங்க. உங்க லீவ் பேலன்ஸ் எல்லாமே ஜனவரி 1, 2025 முதல் இந்த அப்ளிகேஷன்ல அப்டேட் ஆயிரும்னு சொல்றாங்க. அதனால இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் ஏர்ன்டு லீவ் ஆகட்டும், மெடிக்கல் லீவ், அப்புறம் ஏதாவது எதுவா இருந்தாலும் இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி தான் நீங்க ஆன்லைன் அப்டேட் பண்ணி ஆகணும். 7வது விஷயம், இந்த பேனு, டேனு, ஆதார் இந்த இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்ட்டா இருக்கா இல்லையான்ட்டு சம்பளம் பெற்று வழங்கக்கூடிய அலுவலர்கள்லாம் ப்ராப்பரா சரி பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. சரி பார்த்து இத ப்ராப்பரா வந்து இந்த அப்ளிகேஷன் அப்டேட் பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. 8வது விஷயம் வந்து ஜனவரி 2025 முதல் பென்ஷன் ப்ரப்போசல் ஏதாவது இருந்தா, ஆன்லைன்ல இந்த அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி மட்டும் தான் நீங்க அப்ளை பண்ணி ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. 9வது விஷயம், இந்த லீவ் அப்ரூவல் குரூப் பார்த்தீங்கன்னா, எல்லா நிலையிலயும் வந்து ப்ராப்பரா மேப்பிங் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இதன் முன்னேற்றத்தினை வந்து ப்ராப்பரா தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. 10வது விஷயம், இதுவரைக்கும் ஓய்வு பெற்றவர்களாகட்டும், அதுக்கப்புறம் பங்களிப்பு திட்ட ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்க வேண்டிய எல்லா நிலுவைத் தொகையும் ப்ராப்பரா சீக்கிரமா வழங்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஷயமா பார்த்தீங்கன்னா, தொடர் கண்காணிப்புல வைத்திருக்க வேண்டும்ன்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இனி வரும் நாட்கள்ல இந்த களஞ்சியம் மொபைல் அப்ளிகேஷனுடைய யூசேஜ் விஷயமா அதிகப்படுத்த உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும்ன்ட்டு அனைத்து முதன்மை கல்வியாளர்கள், மாவட்ட கல்வியாளருக்கும் உத்தரவு போட்டிருக்காங்க. இது வந்து ரொம்பவே அவசரம், அவசியம் சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ராப்பரா இந்த கைட்லைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி இந்த மொபைல் அப்ளிகேஷன் ப்ராப்பரா யூஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.